அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 4ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பருவம் 3 அலகு 2ல் சென்னை மாகாணத்தின் வரலாறு இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, மதிப்பீடு பகுதியில் சரியான விடையை தேர்வு செய்க. 1, மதராஸ் மாகாணம் டேஸில் உருவாக்கப்பட்டது. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா 1801. 1801 ஆ விடை தான் சரியான விடை. அடுத்து 2 பாருங்க, மதராஸ் மாநிலம் அதிகாரபூர்வமாக டேஸில் தமிழ்நாடு என மறுபெயரிடப்பட்டது. எந்த வருடம் அப்படின்னா 1969. அடுத்து மாமல்லபுரம் டேஸ் வம்சத்தினரால் உருவாக்கப்பட்டது. பல்லவ வம்சத்தினரால் உருவாக்கப்பட்டது. விடை பல்லவ. அடுத்து தென்னிந்தியாவின் ஸ்பா என்று அழைக்கப்படுவது எது? இதற்கான விடை குற்றாலம். அடுத்து 8 அடுக்கிலான மிகச்சிறிய அளவிலான மனோரா கோட்டையை கட்டியவர் டேஸ் ஆவார். இதற்கான விடை சரபோஜி மன்னர். அடுத்து சரியா தவறா? மதராஸ் மாகாணத்தின் தலைநகரம் மதராஸ் நகரம் ஆகும். விடை சரி. அடுத்து சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ள உத்திரமேரூர் பழங்கால சோழர்களின் கிராமமாகும். விடை தவறு. சரியான கூற்று என்ன அப்படின்னா இது சேலம் மாவட்டம் கிடையாது, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள உத்திரமேரூர் பழங்கால சோழர்களின் கிராமம். அதனால விடை தவறு. அடுத்து திருமலை நாயக்கர் அரண்மனை திருமலை நாயக்கரால் கட்டப்பட்டது. இதற்கான விடை சரி. அடுத்து பாருங்க, கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படுகிறது. இதற்கான விடையும் சரிதான். கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் தஞ்சை பெரிய கோயில் எனவும் அழைக்கப்படுகிறது. விடை தவறு. அதாவது பிரகதீஸ்வரர் கோயில் தஞ்சை பெரிய கோயில் என்று அழைக்கப்படுகிறது தான் சரி. அதனால இதற்கான விடை என்னதுன்னா தவறு. அடுத்து பின்வருவனவற்றை பொறுத்துக. காவலூர், காவலூர்ல என்ன இருக்கு அப்படின்னா வைணு பாப்பு ஆய்வகம். அடுத்து செஞ்சிக்கோட்டை, செஞ்சிக்கோட்டை கிழக்கின் டிராய். போடிநாயக்கனூர் ஏலக்காய் நகரம் என்று அழைக்கப்படுது. அடுத்து முத்து நகரம் அப்படின்னு எதை சொல்லுவோம்னா தூத்துக்குடி. ஜான் சல்லிவன் அப்படிங்கிறவர் ஊட்டியை உருவாக்குனார்னு சொல்லுவாங்க. சரியா, ஊட்டியை வடிவமைத்தவர். அப்போ ஜான் சல்லிவன் ஊட்டி. அடுத்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்கவும்ல செஞ்சிக்கோட்டையின் முக்கியத்துவத்தை கூறுகன்னு இருக்கு. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 117 இருக்கு, பார்க்கலாமா?
இதற்கான விடை இங்கே இருக்கு பாருங்க. இது அப்படியே முதல் கேள்விக்கான விடையை நம்ம எழுதிக்கலாம். அதாவது செஞ்சிக்கோட்டை தமிழ்நாட்டிலுள்ள அழகான கோட்டைகளில் ஒன்றாகும். இக்கோட்டையானது விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள 3 குன்றுகள் சூழ்ந்த இடத்தில் கட்டப்பட்டுள்ளது. ஆங்கிலேயர்கள் இக்கோட்டையினை கிழக்கின் ராய் என்று அழைத்தனர். சரியா? இது முதல் கேள்விக்கான விடை. இது பொறுத்துக பகுதியில் நம்மளுக்கு வந்துச்சு. செஞ்சிக்கோட்டை அப்படின்னா என்னன்னு வந்துச்சு விடை வந்து கிழக்கின் ராய். இப்போ விடை சரியான விடை தான். இப்போ முதல் கேள்விக்கான விடையை இப்போ நம்ம எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, திருமலை நாயக்கர் அரண்மனையின் முக்கிய அம்சங்கள் யாவை? இதற்கான விடை வந்து பக்க எண் 119 இருக்கு. பார்க்கலாமா? இதற்கான விடை இங்கே இருக்கு பாருங்க. அதாவது மதுரை மாவட்டத்தில் திருமலை நாயக்கரால் கட்டப்பட்ட திருமலை நாயக்கர் அரண்மனை அமைந்துள்ளது. இது திராவிட மற்றும் இஸ்லாமிய கட்டடக்கலைகளின் ஒருமித்த கலவையாகும். சரியா? இது இரண்டாவது கேள்விக்கான விடை. நம்மளுக்கு ஏற்கனவே பொறுத்து இது சரியா தவறால கேட்டிருக்காங்க பாரு. திருமலை நாயக்கர் அரண்மனை திருமலை நாயக்கரால் கட்டப்பட்டது, விடை சரி எழுதியிருக்கோம்ல, அது தொடர்பாக தான் இந்த கேள்வி வந்துருந்துச்சு. இப்போ மூன்றாவது கேள்வி பார்க்கலாமா? சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ள சில சுற்றுலா தலங்களின் பெயர்களை குறிப்பிடுகன்றது. சேலம் மாவட்டத்தில் என்னென்ன சுற்றுலா தலங்கள் இங்கேயே விடை கொடுத்துட்டேன். ஏற்காடு, மேட்டூர் அணை நம்ம எழுதிக்கலாம். அடுத்து கல்லணை குறிப்பு வரைக. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 119 இருக்கு. பார்க்கலாமா? இங்க இருக்கு பாருங்க இதற்கான விடை. தென்னிந்தியாவில் காவிரியாற்றின் குறுக்கே அமைந்துள்ள கல்லணை கிபோ ஆ 2ஆம் நூற்றாண்டில் சோழ மன்னர் கரிகாலனால் கட்டப்பட்டது. இது நான்காவது கேள்விக்கான விடை. அதுக்கு கீழே பாருங்க, நம்ம ஏற்கனவே சரியா தவறா பார்த்தோம். தஞ்சை பெரிய கோவில் கட்டினதுன்னா பிரகதீஸ்வரர் கோயில் தான் தஞ்சை பெரிய கோயில் என்று அழைக்கப்படுகிறது. பார்த்தோம்ல, விடை வந்து சரியான விடை பார்த்தோம்ல, அது கீழே கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. இப்போ நான்காவது கேள்விக்கான விடை வந்து தென்னிந்தியாவிலிருந்து கட்டப்பட்டது வரையிலும் நம்ம எழுதிக்கலாம். சரியா? அடுத்து பாருங்க, மலைக்கோட்டை குறிப்பு வரைக. இதற்கான விடை வந்து பக்க எண் 118 இருக்கு. பார்க்கலாமா? இங்க இருக்கு பாருங்க மலைக்கோட்டை. 83 மீட்டர் உயரமுள்ள பழமையான ஒரு பாறையின் மீது மலைக்கோட்டை கோயில் கட்டப்பட்டுள்ளது. அக்கோட்டையின் உள்ளே 2 இந்து கோயில்கள் உள்ளன. சரியா? இது ஐந்தாவது கேள்விக்கான விடை. அடுத்து ஆறாவது கேள்வி பாருங்க, தமிழ்நாட்டின் சில சுற்றுலா தலங்களின் பெயர்களை குறிப்பிடுக. இதற்கான விடை வந்து பக்க எண் 122 இருக்கு. பார்க்கலாம்.
அதாவது நம்மளுக்கு சுற்றுலாத்தலங்கள் நிறைய கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது நம்ம 5 எழுதிக்கலாம். என்னென்ன சுற்றுலாத்தலங்கள் கொடுத்துருக்காங்கன்னா மெரினா கடற்கரை, தில்லை நடராஜர் கோயில், சிதம்பரம் காமாட்சியம்மன் கோவில், மகாபலிபுரம், அந்த மாவட்டமும் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. செங்கல்பட்டு மகாபலிபுரம், திருவள்ளூரில் பழவேற்காடு ஏரி, திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் கோயில், வேலூர் வேலூர் கோட்டை, திருப்பத்தூர் ஏலகிரி ஜவ்வாது மலை, ராணிப்பேட்டையில் ரத்தினகிரி மகேந்திரவாடி, விழுப்புரம்ல செஞ்சிக்கோட்டை, கள்ளக்குறிச்சியில் மேகம் நீர்வீழ்ச்சி, கோமுகி அணை, கோயம்புத்தூர் வால்பாறை, தருமபுரி ஒகேனக்கல் அருவி, ஈரோடு பவானிசாகர் அணை, கிருஷ்ணகிரி கிருஷ்ண நீர்த்தேக்க அணை திட்டம், நாமக்கல் கொல்லிமலை, சேலம் ஏற்காடு, நீலகிரி தாவரவியல் பூங்கா, திருப்பூர் அமராவதி அணை, அரியலூர் கங்கை கொண்ட சோழபுரம், கரூர் பசுபதீஸ்வரர் கோயில், நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி பேராலயம், மயிலாடுதுறை பூம்புகார், பெரம்பலூர் மயில் ஊற்று அருவி, புதுக்கோட்டை சித்தன்னவாசல், தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில், திருச்சிராப்பள்ளி மலைக்கோட்டை, திருவாரூரில் தியாகராஜர் ஆலயம், திண்டுக்கல் கொடைக்கானல், கன்னியாகுமரி விவேகானந்தர் நினைவுப்பாறை, மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில், ராமநாதபுரம்ல பாம்பன் தீவு ராமேஸ்வரம், சிவகங்கை வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம், தேனி சுருளியருவி வைகை அணை, தூத்துக்குடி திருச்செந்தூர் முருகன் கோயில், திருநெல்வேலியில் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம், தென்காசி குற்றாலம், விருதுநகர் ஐயனார் அருவி. இது எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுற்றுலாத்தலங்கள் தான். ஆனால் நம்ம இவ்வளவும் எழுத முடியாது, சரியா? நம்ம வந்து இதில் ஏதாவது ஐந்து சுற்றுலாத்தலங்கள், உங்களுக்கு பிடித்த 5 சுற்றுலாத்தலங்கள் எழுதிக்கலாம். நான் என்ன விடை கொடுத்துருக்கேன் அப்படின்னா, நான் வந்து இந்த 5 விடையாக கொடுத்துருக்கேன். மெரினா கடற்கரை, கொடைக்கானல், ஊட்டி, குற்றாலம், மகாபலிபுரம், இந்த 5 கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நம்ம உங்களுக்கு பிடித்த 5 ஏதாவது எழுதிக்கலாம் சுற்றுலாத்தலங்கள், சரியா? அதாவது நீங்கள் இந்த மாதிரி எழுதினா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதாவது மாவட்டம் எழுதி நம்ம எழுதலாம், சரியா? அதாவது இந்த மாதிரி சென்னை வந்து மெரினா கடற்கரை, சேலம் ஏற்காடு, கோயம்புத்தூர் வால்பாறை, தென்காசி குற்றாலம், செங்கல்பட்டு மகாபலிபுரம், இந்த மாதிரி எழுதிக்கிங்க. இது கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், நிறைய நம்ம கற்றுக்கிற மாதிரியும் இருக்கும். எந்தெந்த மாவட்டத்தில் என்னென்ன சுற்றுலாத்தலங்கள் இருக்குங்கிறத கற்றுக்கிற மாதிரியும் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி விடை எழுதிக்கிங்க, சரியா? அடுத்து நம்மளுக்கு அலகு 3ல் குழந்தைகளின் உரிமைகள் மற்றும் கடமைகள் பாடப்பகுதி இருக்குது. இந்த பாடப்பகுதியில் இருக்கிற மதிப்பீடு பகுதியில் வினாக்களுக்கான விடைகளை நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.